மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் ஏழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் தள்ளாடி சந்தி மற்றும் மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக மக்களும் பொது அமைப்புகளும் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பாகங்கள் மன்னார் நகர பகுதிக்கு பலத்த போலீசாரின் பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் பேருந்துகள் மூலம் இன்றைய தினம் சனிக்கிழமை வருகை தந்து குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் கலந்து கொண்டு தம்முடைய ஆதரவை வழங்கினர். குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் கோபுரங்களினால் மீனவர்கள் பாரிய அளவில் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதோடு காற்றாலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் என பல்வேறு மக்களும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். மேலும் காற்றாலை கோபுரங்கள் அமைத்ததன் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளினால் அண்மையில் ஏற்பட்ட மழை காரணமாக பேசாலை கிராமம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பாரிய வெள்ள நீர் தேங்கிய நிலையில் அவற்றை கடலுக்குள் செலுத்த தாம் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததாகவும் அந்த மக்கள் தெரிவித்தனர். மேலும் மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் கனியமணல் அகழ்வுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டோம் எனவும் மன்னார் தீவை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் குறித்த இரு திட்டங்களையும் நிறுத்த ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மன்னார் நகர சுற்றுவட்டத்தில் இருந்து பதாகைகளை ஏந்தியவாறு மாவட்ட செயலக பிரதான வீதியூடாக சென்று மீண்டும் நகர சுற்றுவட்ட பகுதியை சென்றடைந்தனர். பின்னர் நகர சுற்றுவட்ட பகுதியில் தம்முடைய போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர்.
வேண்டாம் வேண்டாம். பனைமரத்துல வௌவாலா. அழிக்காதே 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 அழிக்காதே.
வெளிவரும். வேண்டாம், வேண்டாம். வேண்டும், வேண்டும், வேண்டாம், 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 வேண்டும், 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 வேண்டும். அழிக்காதே, அல்லாதே, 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 அல்லாதே. வெளியேறு, வெளியேறு. வழிவரும், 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 வழிவரும்.
வேண்டாம், அழிக்காதே, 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 அழிக்காதே.
வெளியேறு, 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 வெளியேறு. வேண்டாம், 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 வேண்டாம். பார்க்காதே, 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 அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே.
வேண்டாம், வேண்டாம், வெளியேறு, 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 வெளியேறு. வேண்டாம், வேண்டாம்.
அழிக்காதே, அழிக்காதே.
வணக்கம். மன்னார் மாவட்டத்தில் கடந்த 6 நாட்களாக எமது மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்னவென்று சொன்னால், காற்றலை மின்சாரம் என்பது நமது மன்னார் மாவட்டத்திற்கு மிகப்பெரிய கெடுதலையும் மிகப்பெரிய ஒரு அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. எங்கள் மக்களின் இந்த ஒரு கிழமைக்கு மேலான இந்த போராட்டம் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த காற்றலை இங்கிருந்து அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக எங்களுக்கு தெரியவில்லை. இதில் இருக்கின்ற வீரர்கள் மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி உதைபந்தாட்டத்தை மன்னார் மாவட்டத்தின் பெருமைக்காக இந்த போட்டிகளுக்கு செல்ல இருக்கின்றார்கள். ஆகவே இந்த வீரர்கள் அனைவரும் இந்த நாளிலே இந்த இடத்திலே போராட்டத்திற்காக ஒன்று கூடி எங்கள் மன்னார் மாவட்டத்திலிருந்து காற்றலை மின்சாரத்தை அகற்றுவதற்காக எங்கள் விளையாட்டு வீரர்கள் சார்பாக இந்த விளையாட்டு வீரர்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடி இருக்கின்றோம். ஆகவே மேலிடத்தில் இருக்கும் எங்கள் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மன்னார் மாவட்டத்தில் இருக்க ஏனைய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்டு இந்த மன்னார் மாவட்டத்திலிருந்து இந்த காற்றலை மின்சாரத்தை உடனடியாக அகற்றுவதற்கும் நாங்கள் சட்ட நடவடிக்கை மூலமாகவும் எங்கள் போராட்டத்தின் மூலமாகவும் மிகப்பெரிய வெற்றியை காண வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்களது விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த இடத்துக்கு பேசாலையிலிருந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பேசாலையிலிருந்து ஒரு 500 குடும்பங்களுக்கு மேற்பட்ட ஆட்கள் நாங்கள் இருக்கிறோம். இந்த மண் அகழ்வு காரணமாகவும் இந்த காற்றாலை காரணமாகவும் எங்கள் ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எங்களால வாழ முடியாத நிலைமைக்குள்ள நாங்கள் சூழ்ந்து காணப்படுறோம். இந்த திட்டத்தை வந்து எப்படியாவது அரசாங்கம் இதுல இருந்து எங்களுக்கு நீக்கி போட்டுட்டு இந்த அரசாங்கம் வந்தா எங்களுக்கு நல்லதொரு காலம் வரும் என்று சொல்லிதான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்க மக்களாகிய எங்களுக்கு நாங்க அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். என்னன்னு சொன்னா, பேசாலையில இருக்கிற இந்த மண் அகழ்வுல இருந்து எங்க மக்களையும் எதிர்கால சந்ததிகளையும் காப்பாற்ற வேணும் என்று உங்க எல்லார்ட்டையும் நாங்க தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். எல்லா மக்களும் சேர்ந்து போராடுங்க. நாங்க அத்திப்பட்டி கிராமம் மாதிரி அழிஞ்சு போகாம நாங்க நிரந்தரமா வாழ்றதுக்கு எங்களுக்கு வாழ்க்கையை தருமாறு ஜனாதிபதியிடம் நாங்க இந்த பரிந்துரையை சமர்ப்பிக்கிறோம். இந்த காற்றால அகழ்வுல இருந்து மண் அகழ்வுல இருந்து எங்களுக்கு நல்லதொரு இதை தாரம்னு சொன்னதாலதான் நாங்க இப்படியான ஒரு அரசாங்கத்துக்கு வாக்களிச்சோம். ஆனா எங்களுக்கு இன்னும் அதுக்கான வாக்களிப்பு எங்களுக்கு இன்னும் ஒழுங்கா வரையில. அதுல இருந்து எங்களுக்கு நீங்க விடுதலை தாங்க, எங்களை ஏமாத்தாதீங்க. மக்களாகி எங்களை ஏமாத்தாம எங்களோட கோரிக்கையை நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய நாள்ல நாங்க பேசாலை மக்கள் சார்பா தொடர்ந்து இந்த காற்றாலை மண்ணகழ்வுக்கு எதிரான போராட்டத்தை இந்த மன்னார் மக்கள் தொடர்ந்து இன்றைய நாள்ல நாங்க மேற்கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு இந்த விடையில மிக அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் முதலாம் கட்டத்தால இந்த தீவானது மிகவும் ஒரு பாதிப்பு அடைஞ்சிருந்தது. தொடர்ந்தும் அரசாங்கம் இதை கைவிடாமல் இந்த இரண்டாம் கட்டத்தை முன்னெடுப்பது என்பது இந்த மன்னார் மக்களுக்கு செய்கிற ஒரு துரோகமா பார்க்கிறோம். எங்களுக்கு கடந்த காலில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலையும் சரி, பாராளுமன்ற தேர்தலையும் சரி, பிரதேச சபை தேர்தலிலும் கூட இந்த மக்கள் வந்து இந்த புதிய அரசாங்கத்தை ஆதரிச்சதற்கான காரணம் அவர்கள் கொடுத்த வாக்குமொழிகள். இந்த அரசாங்கம் வந்து இதை நிறுத்தும் என்று எங்களுக்கு நம்பிக்கை தந்திருந்தார்கள், வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனாலும் அதை நிறைவேற்றாமல் தொடர்ச்சியாக இந்த மன்னார் மக்களுக்கு அவர்கள் வஞ்சக செயலையே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் கடுமையாக மக்கள் சார்பாக ஒருவனாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம். ஆண்டவே, இந்த திட்டமானது மன்னார் தீவுக்குள் வேண்டாம் வேண்டாம் என நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம். இதனால் எங்களை தீவு அழியப் போகிறது, பாதிப்படைந்திருக்கிறது, இன்னும் எத்தனையோ தீமைகளை எதிர்நோக்க காத்திருக்கின்றது. ஆகவே அரசாங்கமும் அதற்கு உட்பட்ட உயர் அதிகாரிகளும் இதுவான முடிவுகளை எங்களுக்கு தற்காலிகமாக அல்ல நிரந்தரமாக எடுத்து இந்த மன்னார் தீவுக்குள்ளே காற்றாலை மண்ணகழ்வு போன்ற இந்த இரண்டு திட்டங்களையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இந்த மன்னார் மக்கள் சார்பாக நாங்கள் தாழ்மையான கோரிக்கையை உரிமையுடன் இந்த அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கம் எங்கள் மக்களுடைய நலனை கருத்தில் கண்டு உடனடியாக இந்த செயற்திட்டத்தை ஜனாதிபதி செயலிட்டு அமைச்சர்கள் தலையிட்டு உடனடியாக நிறுத்துமாறு நாங்கள் இந்த மன்னார் மக்கள் சார்பாக மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
இந்த மன்னார் மாவட்டத்திலே இன்றைக்கு இந்த மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த காற்றாலை மின்சாரத்துக்கும் இல்மனைட் மண்ணுக்கும் எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பழைய அரசாங்கத்தை போல இந்த அரசாங்கமும் அதே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இவ்வளவு மக்கள் இந்த இடத்தில் கூடியிருக்கின்றார்கள். பெரும் கஷ்டத்தின் மத்தியில தான் கூடியிருக்கின்றார்கள். அராஜகம் தான் இங்கே நடக்கின்றது. நாங்கள் புதிய அரசாங்கத்துக்கு அனுரோட தலைமையில நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம். இந்த மன்னார் தீவுக்குள் காற்றாலை மின்சாரம் இல்மனைட் மண் எடுக்கக்கூடாது என்று அவர் அந்த ஆதரவை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் கடந்த அரசாங்கத்தை விட இன்றைக்கு எங்களை மோசமாக வழி நடத்துகின்ற அடக்குகின்ற நிலைமையிலே இந்த தீவை அழிக்கின்ற நிலைமையில்தான் இந்த காற்றாலை மின்சாரத்தை கொண்டு போடுகின்றார்கள். இல்மனைட் மண்ணை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீவுக்குள் 75,000 மக்கள் இருக்கின்றார்கள். இந்த 75,000 மக்களும் இந்த தண்ணியில் இந்த கடல்ல சாகத்தான் போகின்ற நிலைமையை உருவாக்குகின்ற இந்த அரசாங்கம் உணர்ந்து இந்த அபிவிருத்தி திட்டங்களை, காற்றாலை மின்சாரம், இல்மனைட் மண் திட்டங்களை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலில் இன்றைய தினம் எங்களுடைய பேசாலை மக்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். பேசாலை கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வரியை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இதே போன்று எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கிராமங்களும் இங்கு வருகை தர வேண்டும். முடியுமானவர்கள் வந்து இந்த அரசுக்கு சரியான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். நாங்கள் ஏற்கனவே அமைக்கப்பட்ட இந்த 30 காற்றாலை தீவு பகுதியிலும் இன்னும் 6 காற்றாலைகள் தீவுக்கு வெளியிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த காற்றாலையிலிருந்து இலங்கை பூராகவும் மின்சாரம் கொண்டு செல்லப்படுகின்றது. அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதை தெளிவாக சம்பந்தப்பட்டவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இதற்கு மேல் அளவுக்கு அதிகமாக மன்னார் தீவுக்குள் கொண்டு வருவார்கள் என்று சொன்னால் எங்களுடைய மக்கள் எங்கு செல்வது, எதிர்கால சந்ததி எங்கு செல்வது, எங்களுடைய மற்றும் இதனால் வருகின்ற பாதிப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. சவுண்ட் பொல்யூஷனால் வருகின்ற பாதிப்பு எங்களுடைய பிரெக்னன்ட் மதர்ஸ், எங்களுடைய வயது போனவர்கள், அதே போன்று சிறுவர்கள், பாடசாலை போகின்றவர்கள் போன்றவர்கள் நாளாந்தம் நான் ஏற்கனவே நரவழி குளத்தில் இருந்து வருகின்ற அந்த சவுண்ட் பொல்யூஷனால் அந்த பகுதி அயலில் இருக்கின்ற கிராம மக்கள் நாளாந்தம் நித்திரையின்றி இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு அளவுக்கு அதிகமான காற்றாலைகள் இனிமேல் எங்களுக்கு தேவையில்லை. வேண்டும் என்று சொன்னால் இலங்கையில் 25 மாவட்டங்கள் இருக்கின்றது. ஏனைய மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு 10-15 போட்டாலே நாடு பூராகவும் வேண்டிய மின்சாரம் கொடுக்க முடியும். ஆகவே தயவு செய்து எங்களுடைய மக்களின் உணர்வுகளை உணர்ந்து கொள்ளுங்கள். கனியமண் அகழ்வு இனிமேல் எங்களுக்கு வேண்டாம். இங்கு அவ்வாறான திட்டங்களை கொண்டு வர வேண்டாம். மக்களை பாதிக்கின்ற, எதிர்கால சந்ததியை பாதிக்கின்ற எந்த விதமான திட்டமும் எமக்கு தேவையில்லை. தயவு செய்து காற்றாலை அமைப்பதும் அதே போன்று இந்த கனியமண் அகழ்வையும் உடனடியாக நிறுத்துங்கள். இதே இடத்தில் ஜனாதிபதி அவர்கள், மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்து ஏனைய அரசாங்கம் அனுமதித்த திட்டத்தை நாங்கள் நிறுத்துவோம் என்று அறைகூவல் விட்டார். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அதில் சொல்லி இருக்கின்றார். ஆகவே எங்களுடைய மக்கள் ஒரு மேண்டேட், ஒரு ஆணை ஒன்று கொடுத்திருக்கின்றார்கள். அந்த ஆணையை நிறைவேற்ற வேண்டியது இந்த அரசின் கடமை. தயவு செய்து மக்களின் உணர்வுகளை விளங்கி, எங்களுடைய கஷ்ட துன்பங்களை விளங்கி உரிய நடவடிக்கை விரைவாக.